Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி செய்கிறதுக்காக இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அது என்ன பொருளுன்றதை பார்க்கலாம் வாங்க. முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி, பூண்டு, இஞ்சி, பூண்டு ஒரு நான் ஒரு எட்டு பல் வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு ஒன்று, சின்னதாக கொஞ்சமாக ஒரே ஒரு பீஸு புளி. இப்போ பட்டை, ஏலக்காய், லவங்கம், மல்லித்தூள், கரம் மசாலா, வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி, தக்காளி, காஷ்மீர் சில்லி, இப்போது ஜீரகம், கொத்தமல்லி தழை. இப்போ இதுதாங்க. இது வந்து இப்போ இது தாளிக்கிறதுக்கு. இது அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ இதுதாங்க. இதை மிக்சியில் போட்டுக்கலாம். கசகசா கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க. முந்திரி கூட கசகசா கொஞ்சம் எடுத்துருக்குறேன். தேங்காய் இல்லை, அதனால் இது ரெண்டையும் போட்டிருக்கிறேன். நம்ம இப்போது இந்த ரெண்டு பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஏழு எட்டு பல் பூண்டை போட்டுக்கலாம். ஒரு பீஸு இஞ்சியை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பீஸு சின்னதாக அந்த புளியை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், இந்த ஏலக்காய் ஏலக்காய் பட்டை, இந்த கிராம்பு ரெண்டு மூணு கிராம்பு. இப்போ இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள். இப்போ இது கூட முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ கசகசாவையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம குழம்பு கொதிக்கும் போது இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். போட்டு வே எண்ணெய் வ வதக்கும் போது வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்குறோமா, அப்போ பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து போய் அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டுக்கோங்க. அன்னாச்சி பூ, இப்போ ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் வச்சுருக்கிறேன். பெரிய ஜீரகம். இப்போ சின்ன ஜீரகம் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு.
கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு சும்மா தட்டி வச்சுருக்கிறோம் ஒரு நாலு பல். இப்போது ஒரு பத்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம், அதை போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். கிரேவி கிரேவி தகுந்த பூராவுமே எல்லாத்துக்குமே உப்பு தான் அது. இப்போ மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். உப்பு போட்டால் தான் வதங்கும். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கின்னு இப்போ சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி அது ஒரு அரை ஸ்பூனு. இப்போ ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி பவுடரு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. இந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது ஊற்றிக்கலாம். இந்த மசாலா அரைச்சிக்கிறோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரையிலும் வதங்கட்டும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிட்டுங்க. ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சிருதுங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான தண்ணி, கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த பிறகு நம்ம முட்டையை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருது பாருங்கள். இந்த இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜில் முட்டையை போட்டுக்கோங்க. இப்போ முட்டையெல்லாம் இது மாதிரி கீறி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி இந்த மாதிரி கீறி போடுங்க. போட்டுக்கோங்க, முட்டையை போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி இருக்கணும் கிரேவிலாம், இப்படி தாங்க இருக்கணும், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நம்ம மல்லி தழை போட்டுக்கலாம். மசாலாலாம் ஊறணுங்க முட்டையில். இப்போ மல்லி தழை போட்டுக்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுத்துங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.